காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சங்ககிரி மலைக்கோட்டை பகுதிக்கு போக போகிறோங்க. மலைக்கோட்டை பகுதியில் பார்த்தீங்கன்னா ராஜா கட்டின கோயில்கள், ராஜா கட்டின கோட்டைகை கோட்டைகள் அது போன்ற பகுதிகளை பார்க்க போகிறோம் நண்பர்களே. இன்றைக்கி வாங்க ஒன் டே ட்ரிப்பாக சங்ககிரி மலைக்கோட்டைக்கு போகலாம் நண்பர்களே. நம்ம பார்த்தீங்கன்னா சங்ககிரி பகுதிக்கு ரீச் ஆகிட்டோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சங்ககிரி மலைக்கோட்டை அடிவார பகுதிக்கு போக போகிறோங்க. அடிவார பகுதிக்கு போயிட்டு நம்ம அங்கேருந்து விலாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம பார்த்திங்கன்னா கேட்டு கேட்டு தான் போக போகிறோம். சங்ககிரி மலைப்பகுதி பார்த்திங்கன்னா பஸ்ஸுக்கு மேலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பகுதிக்கு எப்படி போகிறதுன்னு இங்கே இருக்கிற நண்பர்களை கேட்டுட்டு நான் போய் அடிவார பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் நண்பர்களே. நண்பர்களே நம்ம பார்த்திங்கன்னா சங்ககிரி மலைக்கோட்டை பகுதிக்கு ரீச் ஆகிட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைங்கிறனால ஃபுல்லாக கூட்டம் இருக்கும் போல். எவ்வளோ பெரிய மலை பாருங்கள். இந்த மலையை தான் இன்றைக்கி ஏற போகிறோங்க. சங்ககிரி பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் நடந்து வந்ததுனால கொஞ்சம் களைப்பாக இருக்குது. ஆனால் இந்த மலை எப்படி ஏற போகிறேன்னு தெரில. வாங்க நண்பர்களே பார்த்துக்கலாம். ரொம்ப பெரிய மலைங்க. கேமராவில் எவ்வளோ பெருசாக தெரியுதுன்னு தெரியல. வாங்க மேலே போய் என்னென்ன பிளேசஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா சங்ககிரி மலைக்கோட்டையோட சுவர்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வரவேற்பாக இருக்குதுங்க. இந்த சுவர்களை தாண்டி தான் முன்னாடி உள்ளே போகணுங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா நமக்கு சின்னதாக ஒரு கோவில் போல் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையான சுவர்கள்ங்க. இங்கே பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நாளுங்கிறனால ஹாலிடே டைமுங்கிறனால நிறையா ந நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப பெரிய சுவர்கள்ங்க. முன்னாடி வந்த உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இதாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் மலை ரொம்ப பெருசுங்க. இங்கே வந்து இந்த ஃபுல்லாக இந்த வியூவை பாருங்கள், எவ்வளோ பெரிய சுவர். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோவில் போன்ற அமைப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கோ ஃபுல்லாகவே திருநீர், இந்த மக்கள் தான் பார்த்திங்கன்னா இந்த திருநீர்லாம் பண்ணியிருப்பாங்க போல்.
அடுத்த பகுதியை பாருங்கள் நண்பர்களே. ராஜா காலத்தில் கட்டின குளம் ஒன்று இருக்குது. அடுத்ததாக தூரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவில் ஒன்று இருக்குது. அந்தான பார்த்தீங்கன்னா சுவர்கள், கோவில் போன்ற கோட்டை எல்லாமே இருக்குங்க. அப்படியே இந்த குளப்பகுதி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய குளம் கட்டியிருக்காங்க ராஜா காலத்தில். அப்படியே இந்த மலைப்பகுதிகளையும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முன்னாடி குளப்பகுதி சேதமாக இருந்த பகுதியெல்லாம் சரி பண்ணியிருப்பாங்க போல். முன்னாடி பார்த்தீங்கன்னா ராஜா காலத்தில் கட்டின கோவில் இருக்குங்க. சின்னதாக ஒரு கோவில் இருக்குது. முன்னாடி கோபுரம் லைட்டாக தெரியும். அந்த கோபுர பகுதி பெரிய கோவிலுங்க. அந்த கோவிலை போய் நம்ம பார்ப்போங்க. இந்த கோவிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுவர்கள் எல்லாம் இருக்குதுங்க. அப்படியே ஒரு வியூவாக காட்டுறேன் பாருங்கள். மக்கள் கூட்டம் இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால ரொம்ப அதிகமாக இருக்குது. காலேஜில் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல். மக்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு இன்றைக்கி சிறப்பாக பண்டிகை கொண்டாடுவாங்க போல். நமக்கு பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு கோவில் தெரியுதுங்க. அந்த கோவிலை போய் பார்ப்போங்க. மக்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா இந்த மூன்றாவது சனிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கோவில் தெரியுங்க. அந்த கோவிலில் தான் எல்லோரும் இருக்காங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கோவில் ஒன்று இருக்குங்க. அந்த கோவில் அப்படியே போய் பார்ப்போங்க. இந்த கோவில்லையும் பார்த்திங்கன்னா மக்கள் எல்லோரும் பொங்கல் வச்சுருப்பாங்க போல். அந்த காலத்தில் கட்டின பயங்கரமான கோவில் போல்.
முன்னாடி இப்படியே காட்டுறேங்க. அப்படியே உங்களுக்கு தெரியும் மலையில் இருக்கிற கோட்டைகள்லாம் தெரியும் உங்களுக்கு லைட்டாக. இந்த கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே போகிற வழி இருக்குங்க. அந்த வழியில் பார்த்தீங்கன்னா மேலே மலைக்கோட்டை பகுதிக்கு மேலேயும் கோயில் இருக்காங்க. அந்த கோவில் பகுதிக்கும் நம்ம போகலாங்க. நண்பர்களே, அந்த காலத்தில் கட்டின படிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ராஜா காலத்தில் கட்டின படிகள் இருக்குங்க. மேலே எவ்வளோ தூரங்க இருக்கும்?
பசி இன்னும் நீங்கள் போகணும், முக்கால்வாசி போகணும்.
முக்கால்வாசி போகணும். சரிங்க, ஒரு மணி நேரம் ஆகும். பார்த்துடலாம் விடுங்க. நமக்கு பார்த்திங்கன்னா எப்படியோ மரஞ்செடிகள்லாம் இருக்கிறனால நம்ம பொறுமையாக ஏறிடலாம். கொஞ்சம் தூரம் வரும்போதே நமக்கு மூச்சு வாங்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா இடத்தையும் உங்களுக்கு காட்டிடுறேங்க. உங்களுக்கு பொறுமையாகவே நம்ம ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போகணுங்க. அதான் மலைப்பகுதியில் நமக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. இப்படி பொறுமையாக உங்களுக்கு காட்டுறேன். வாங்க நண்பர்களே, முதல் மதில் சுவரத்தை பார்த்துட்ருக்க நண்பர்களே. அப்புறம் நண்பர்களே, நம்ம பார்த்திங்கன்னா மலை ஏறும் போது பார்த்திங்கன்னா தண்ணி, ஸ்நாக்ஸு இது மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக உட்காந்து உட்காந்து ஏறுங்க. கோவிந்தா கோவிந்தா கோஷம் போடுறாங்க. இந்த சனிக்கிழமை நாளுங்க, அதனால் எல்லாம் கோஷம் போடுறாங்க. நாமளும் கீழே கோவிலை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். மேலே பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு சுவர் ஒன்று தெரியுதுங்க. இது ராஜா காலத்தில் கட்டின சுவருங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே மேலே போகுங்க. அந்த சுவர் ஒவ்வொரு சுவரும் வரும். ஒவ்வொரு சுவரும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாகவே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாகவே ஏறுங்க. உட்காந்து உட்காந்து ஏறலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அதிசயமாக இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அரசாங்க பராமரிப்பு இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சேதாரம் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பாம்பு தொல்லை இது மாதிரிலாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணுங்க. வாங்க மேலே போகலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ ஷூட் மாதிரி இருக்கிற ஒரு இடங்க. நண்பர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வியூ பாயிண்ட் லைட்டாக தெரியுதுங்க. இது பார்த்திங்கன்னா முழுசாக மலைக்கு மேலே ஏறலைங்க. இது கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கோம். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மதில் சுவர்கள். மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செங்கல் பகுதியும் இருக்குது.
ராஜா காலத்துக்கு அப்புறம் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமே பார்த்தீங்கன்னா அவங்க கட்டினது எதுக்காகவோ தெரில. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல நம்ம உட்காந்து உட்காந்து போய்க்கலாம். வாங்க ப்ரோ, பார்த்துட்டிங்களா? வாங்க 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 ப்ரோ, பொறுமையாக வாங்க. ஆ கிளம்புறீங்களா? சரிங்க ப்ரோ. ப்ரோ ஒருத்தர் அவருக்கு முக்கியமான ஒரு பர்சனை பார்க்கணுன்னு சொன்னார். அவர் பார்த்துட்டாராம். கணபதி இருக்கிறாரு, அவர் தான் துணை இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓம் கணபதி ப்ரோ, உங்களுக்கு கணபதி தான் உங்களுக்கு உதவி பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ஏறிட்டீங்களா? கணபதி பார்த்துட்டிங்களா? இதுக்கப்புறமேல நீங்கள் நிம்மதியாக போகலாம். சரிங்க ப்ரோ, இவர் தான் அந்த நண்பர். ஹாய் சொல்லுங்கள். ஆ சரிங்க ப்ரோ, நான் போயிட்டு வரேன். ஆஞ்சநேயர் நண்பர் வேறு நம்ம தண்ணி வேறு பிடுங்க பார்க்குறாரு. நமக்கு கம்மியாக தான் தண்ணி இருக்குது. ஆ தெரியுறீங்கண்ணா, அடிச்சிட்டேங்க, அடி அடிச்சிட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது. இந்த இடத்த விட்டு காலி பண்ணிக்குவோம். ஏன்னா ஆஞ்சநேயர் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை நம்மளோட தண்ணி வாங்க பார்க்குறாரு. இங்கே பாருங்களேன், இங்கே பார்த்தீங்கன்னா மதில் சுவரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஆலமரம்லாம் சூழ்ந்துருச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னாடி மதில் சுவர், பெரிய மதில் சுவர் இருக்குது. மேலெல்லாம் ஏறிட்டு வராங்க. நாமளும் மேலே போவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு மூணு மணி ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வெயில் டைமில் ஏற வேணாம், தண்ணி கொஞ்சம் அதிகமாக இழுக்கும். பார்த்தீங்கன்னா மேலே தண்ணி இருக்கிறதுக்கு அவ்வளோக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விசேஷ டைமுங்கிறனால இருக்குங்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மற்ற டைமில் வரும்போது ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியாக வாங்கிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மலைப்பகுதியில் செதுக்கப்பட்ட படிகளுங்க. இந்த படிகளில் கொஞ்சம் பார்த்தே போகணும், இல்லைன்னா வழுக்கும். செருப்பு போடாத நிறைய பேர் ஏறுவீங்க, அதனால் சொல்கிறேன். செருப்பு போட்டாலுமே ரொம்ப கஷ்டம்தான். எல்லோரும் குச்சி வச்சுருக்காங்க. மலை ஏறும்போது குச்சி அவசியங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அழகாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் செதுக்கப்பட்ட சிலைகள் இருக்குது. இந்த மதில் சுவரில் செதுக்கப்பட்ட சிலைகள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் உங்களுக்கு ரொம்ப அழகான வியூ பாயிண்ட்லாம் இருக்குங்க உங்களுக்கு. அண்ணா மேலே எல்லாம் ஏறிட்டு வந்துட்டிங்களா? சிறப்பான தரிசனம் முடிஞ்சதா? நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா சுவர் பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலைகள் போன்ற அமைப்புகள்லாம் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கம் போன்ற ஒரு சிலை, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யானை போன்ற ஒரு சிலை பண்ணியிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தூண் போன்ற அமைப்புகளும் பார்த்திங்கன்னா இருக்குங்க. அப்படியே கோவில் மேலே போகுதுங்க. நாம் அப்படியே பார்த்திங்கன்னா கோவிலை ரீச் ஆகிட்டோங்க. கோவில் பார்த்திங்கன்னா மேலே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு அப்படியே போகலாங்க. நண்பர்களே, அடுத்ததாக பார்த்திங்கன்னா டாப் வியூவுக்கு வந்துட்டோங்க. சங்ககிரி மலைக்கோட்டையோட டாப் வியூவுக்கு வந்துட்டோம். கோட்டை பகுதி, சோர் பகுதி எல்லாமே பார்த்துட்டு மேலே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா மலை வியூ பகுதியில் பார்த்திங்கன்னா அழகாக உங்களுக்கு ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா தரிசனம் தராரு. அவரை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே குட்டைகள்லாம் இருக்குது. ஆபத்துக்கு பாவம் இல்லை, நீங்கள் தண்ணி கூட லைட்டாக குடிச்சிக்கலாம். தண்ணி கொண்டு வரலன்னா குடிச்சிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப அசுத்தமாக தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெரிய கோவில் ஒன்று இருக்குது. அது என்ன கோவில்னு தெரியல, கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அங்கங்கே குட்டைகள்லாம் இருக்குது. இந்த கோவிலுக்கு பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோவிலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் அங்கே போயிட்டுருக்கேன். அந்த கோவிலில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைங்கிறனால உங்களுக்கு கூட்டம் கொஞ்சம் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கிறேன். மக்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும். மேலே கொஞ்சம் ஹைட்டான பகுதிங்கிறனால தான் ரொம்ப அதிகம் பேர் வரல எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கட்டின கோவிலுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நண்பர்களே, முன்னாடி பார்த்தோம்ல அந்த கோவிலோட ஃப்ரண்ட் பகுதிங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோவில் விசேஷ டைமுங்கிறனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கோவிலோட பேர் சொல்ல மறந்துட்டேன். இந்த கோவிலோட பேர் கேட்டேங்க. இந்த கோவிலோட பேர் பார்த்திங்கன்னா சென்ன கேசவ பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரியான வியூவில் நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த கோவிலை தரிசனம் பண்ணலாங்க. தூரத்தில் பார்த்திங்கன்னா ஒருக்காமலை மலை உங்களுக்கு தெரியுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருச்செங்கோடு மலைப்பகுதி உங்களுக்கு தெரியும். இந்த வியூ பகுதியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சென்னகேசவ பெருமாள் கோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்சி தருகிறார். மக்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா அழகான இந்த புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகான வியூ பாயிண்டில் பார்த்திங்கன்னா அழகாக சாப்பிட்டுட்ருக்காங்க சமையல் செஞ்சு. அப்படியே பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா மக்கள் எல்லோரும் எல்லோரும் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயே எல்லோரும் பார்த்திங்கன்னா அடுப்பு பூட்டி இங்கேயே சமையல் பண்ணி எல்லோரும் சாப்பிடுவாங்க போல்.
நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சங்ககிரி மலைக்கோட்டை பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தண்ணி இருக்குங்க. குடிக்கலாம் இந்த தண்ணியை, அவ்வளோ சுத்தமாக அழகாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அதிசயம்னா உங்களுக்கு மீன்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அதுதான் ஒரு பெரிய அதிசயமாக இருக்குது. மேலே யார் கொண்டு வந்து விட்ருப்பா, அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மீன் இருக்கும் போல். இந்த அழகாக அந்த தண்ணியை குடிக்கலாம். அந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாசத்தெலாம் சுத்தம் பண்ணிடும். அதனால தான் இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தம்பி ஒருத்தர் இந்த தண்ணி தான் பிடிக்கிறாரு, நீங்களே பாருங்கள். நான் கூட ஒரு பாட்டிலு காலி பாட்டிலாக கொண்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா நானே ஒரு பாட்டில் ஃபில் பண்ணிட்டேன். நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபத்தை ரீச் ஆகிட்டோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக தான் இருக்குது. இந்த இடத்துல பாம்பு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு ஏதாவது இருக்குதா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக தான் வரணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குங்க. இந்த இடத்துல வேறு ஏதாவது இருந்தால் கூட திடீர்னு தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாகவும் வாங்க, பொறுமையாக வாங்க இந்த இடத்துக்கு. இந்த இடத்த பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ அழகாக சூப்பரான ஒரு இடமா இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே சூப்பரான அழகான ரீல்ஸு, ஃபோட்டோஸு எல்லாமே எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸாக இருக்குது. இதில் ஆயிரங்கால் இல்லை, இதுதான் ஆயிரங்கால் மண்டபம். நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாருமே நண்பர்களே கண்டிப்பாக ஒரு முறை இந்த சங்ககிரி மலைக்கோட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து விசிட் பண்ணி பார்க்கணுங்க. நண்பர்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கோட்டைக்கு எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சங்ககிரி மலைக்கோட்டைக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சேலத்துக்கு நீங்கள் வந்துடணுங்க. அல்லது ஈரோடு உங்களுக்கு பக்கமாக இருந்தால் ஈரோட்டுக்கு வந்துடணுங்க. இந்த ரெண்டு பகுதியிலையும் நீங்கள் சங்ககிரிக்கு நீங்கள் ஒரு பஸ் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு சங்ககிரிக்கு ஈஸியாக ரீச் ஆகிடலாம். சங்ககிரியிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கோட்டை தெரியும். அங்கே கேட்டிங்கன்னாவே சொல்லிடுவாங்க. அங்கே கேட்டு கேட்டு வந்தீங்கன்னாவே ஒரு அரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த சங்ககிரி மலைக்கோட்டை இருக்குதுங்க. இந்த மலைக்கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இப்படி நீங்கள் ரீச் ஆகிடலாங்க, எங்கே இருந்தாலும் இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் இருந்து. நண்பர்களே, இந்த சங்ககிரி மலைக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா கோட்டை மட்டும் இல்லைங்க, இந்த கோவில்கள் இது மாதிரி போன்ற பகுதிகள் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் இருக்குங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் கோட்டை மாரியம்மன் கோவிலை சந்திப்பீங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோவிலை சந்திப்பீங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மலை ஏறி வந்தீங்கன்னா மட்டும்தான் மேலே ஆஞ்சநேயர் கோவில் மற்றும் சென்னகேசவ பெருமாள் கோவிலையும் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஆயிரங்கால் மண்டபம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் இருக்குங்க. இந்த சங்ககிரி மலைக்கோட்டையோட வரலாறு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசரால் கட்டப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்கு பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்கும் பயன்படுத்தியிருக்குது. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ஆபத்தானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சவாலாக இருக்கிறதுனால இவ்வளோ பேர் பயன்படுத்தியிருக்காங்க இந்த கோட்டையை.
நண்பர்களே, நம்ம பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த சங்ககிரி மலைக்கோட்டையை பார்த்திங்கன்னா மேலே ஏறிட்டு வந்துட்டோங்க. இந்த கோவிலோட பேர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்க மாட்டேன். இந்த கோவிலோட பேர் பார்த்திங்கன்னா தியாகராஜ பெருமாள் கோவிலுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் கோவில் ஒன்று காட்டியிருப்பேன். அந்த கோவில் பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மன் கோவிலுங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மலைக்கோட்டைக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஒரு தியானம் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரெண்டு லிட்டர் தண்ணி, ஸ்நாக்ஸு கொஞ்சம் கொண்டு வந்துடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மலையை ஏறலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கீழே வரைக்குமாவது வந்து பாருங்கள் முடியாதவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புல்வெளி நிறைந்த ஒரு இடமா இருக்குது. கீழே வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.